Thursday morning காலைல ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி கந்த சஷ்டி விரதோட இரண்டாம் நாள் இன்றைக்கி. ஸோ நாலு மணிக்கெலாம் எழுந்துச்சி வாசப்பெருக்கி கோலம் எப்பி என்னோடய வேலை டெய்லி ஒர்க்கு வெளியே இருக்கிற ஒர்க்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஸோ பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு எப்பயுமே போகிற மாதிரி கோவிலுக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு டே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ பக்கத்தில் போய் கோவில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி நான் சிம்பிளாக இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்றது, காலையில் நான் முருகருக்கு என்ன பண்ணேன் அப்படின்றது டெய்லி டெய்லி பார்க்கலாம். நம்மளால் டெய்லி அபிஷேகம் பண்ண முடியினாலும் விளக்காவது நம்ம ஏற்றி சாமி கும்பிடலாம். சஷ்டியில் அப்படி இல்லைன்னா கிருத்திகையில் இல்லை வளர்பிறை தேய்பிறை சஷ்டி வருதுல்ல, ஸோ அப்போ மட்டும் நம்ம அபிஷேகம் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம டெய்லி பண்ணணுன்றது வந்து முடிஞ்சால் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம வந்து எப்படி இருக்குன்னு இப்போ டைம் வீட்டில் இருந்தால் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்றவங்க ஆஃபீஸ் போகிறவங்க கா வந்து வீட்டில் இருக்கிறவங்க பண்ணலாம். ஆஃபீஸ் போகிறவங்க வேலைக்கு போகிறவங்க வந்துட்டு எப்போ நம்மளுக்கு டைம் இருக்கோ அப்போ நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதேமாரி விளக்கு வந்து ஆறு விளக்கு போடணுமான்னு கேட்டால் அவசியம் கிடையாது. ஒரு விளக்கு ஏற்றினாலே, ஒரு விளக்கு மண் விளக்கு ஏற்றினாலே முருகருக்கு அவர் மனசார நம்ம ஏற்றுப்பார். அதனால் நீங்கள் ஆறு விளக்கு தான் ஏற்றுன்னு யார் எந்த கடவுளும் நம்ம சொல்கிறதும் கிடையாது. நம்ம வி ரொம்ப விசேஷ டைமில் நம்ம ஆறு விளக்கு வந்து முருகருக்காக ஏற்றலாம். ஸோ நான் இன்றைக்கி நான் அபிஷேகம் பண்ணல, நேற்று நான் அபிஷேகம் பண்ணலை. ஸோ அதோட விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு ஏஞ்சி கொஞ்சம் லேட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் சீக்கிரமாக நான் ஏஞ்சி என்னோடய டெய்லி ஒர்க்கை நான் காலைல முருகருக்கு என்னென்ன பண்ணணும் அது நான் பண்ணிகிட்ருந்தேன். பூவெலாம் பழைய பூ இருந்துச்சு, அதெல்லாம் மாற்றிட்டு புது பூ வச்சுட்டு இன்றைக்கி பிரசாதத்துக்கு நான் என்ன பண்ணேன்னா கேசரி பண்ணேன். ஸோ காலையில் வந்து கேசரி பண்ணேன். நேற்று வந்து பால் வச்சு படைச்சேன். இன்றைக்கி கேசரி. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்லை எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, கல்கண்டு வச்சு இந்த முந்திரி திராட்சை அந்த மாதிரி இருக்குல்ல, ஸோ சம்திங் அந்த மாதிரி வச்சு கூட நம்ம படைக்கலாம். நம்மளுக்கு சக்திக்கு உள்ளது, நம்ம கைக்கு உள்ளது, நம்ம என்ன இருக்குதோ அது நீங்கள் முருகருக்கு வச்சுக்கோங்க. மனசார ஒரு ஏற்றுப்பார், நம்மளை எதுவுமே பண்ணவும் மாட்டார் அவர். நீங்கள் மனசார சாமி கும்பிடுங்க, யாருக்கும் கெட்டது நினைக்காதீங்க, தீங்கு நினைக்காதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. உங்கள் மனசார நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எல்லாமே பலன் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் முருகர் கண்டிப்பாக நம்ம குரலுக்கு கண்டிப்பாக செவி சாய்ப்பார். ஸோ இன்றைக்கி நான் இந்த விளக்கு நான் வாசப்படியில் ஏற்றிட்டு இருந்தேன். இந்த விளக்கு நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் லைட்டாக தான் எரிஞ்ச மாதிரி இருந்துச்சு அது. சரி இதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நான் புது விளக்கு வாங்கி ஆல்ரெடி வாசலில் ஏற்றிட்டேன். ஸோ இந்த விளக்கு நான் என்ன பண்ணேன்னா வீட்டு ஹாலில் வந்துட்டு சாம்பிராணி விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். அது எவ்வளோ பெரிய புத்திசாலியும் நான். ஸோ அதை வந்து அந்த சாம்பிராணி விளக்கை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், ஸோ வீட்டு ஹாலில் வந்து இனிமேல் சாம்பிராணி போடுறதுக்காக யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அது நல்லா இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தீப தூபாரெலாம் ஆரம்பிச்சுட்டு என்னோடய நெய்வேத்தியம் சாமிக்கு நான் பிரசாதம் பண்ணிட்டு மனசார நான் சாமிக்கிட்ட கும்பிட்டுட்டு என்னோடய வேண்டுதலை நான் மனசார வேண்டிக்கிட்டேன். எல்லாருமே நல்லது நடக்கணும், உன்னை நம்பி வரவங்களும் யாரையும் நீ கைவிடாத முருகா. ஸோ உன்னை நம்பி தான் எல்லோரும் இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் நல்லது செய், எல்லாருக்குமே பாசிட்டிவாக வை முருகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாருக்குமே கந்த சஷ்டி விரதத்தில் நாற்பத்தெட்டு நாள் எல்லாருக்குமே நல்லது நடக்கும்னு வேண்டிப்போம் நம்மளும். ஸோ அதேமாரி தான் என்னோடய லைஃப்லேயும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, இருந்தாலும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்ட்டு முருகர் மேலே நம்பிக்கையோடு எல்லாத்தையும் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்ப்போம், கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்ட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைக்கி என் ரெண்டாவது நாள் வந்து கந் இன்றைக்கி கந்த சஷ்டி விரதம் ரெண்டாவது நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு.